அன்பின் பெருக்கத்தால் என்னையும் ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எண்பத்தி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். ராமனுக்கு நாளை பட்டம் சூட்டு விழா என்பதால் அயோத்தி நகரினை பேரின்பமயமாக ஆக்கி வைப்போம் என்று சுமந்திரன் அயோத்தி நகர மக்களிடம் கூறுதல். பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. சுந்தரனாய் முடி ராமன் சூடுகிறான் நாளையதால், இந்நகரை ஒளி காவல் இனி என்றும் சூழுமதால், எந்தெந்த திசையும் இன்பம் ஈங்கிரை போல் வாழும் அதால், பிந்தாமல் நகர் இதனை பேரின்பம் ஆள வைப்போம். இதுவே அந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சுந்தரனாய் முடி ராமன் சூடுகிறான் நாளையதான் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். சுந்தரம் என்னும் நன்மை விளைவிக்கும் அழகு என்று கூறும்படியாக உள்ளத்தாலும் உடலாலும் பேரழகு மிகுந்த நமது ராமனே நம் நாட்டின் இளவரசனாக நாளைக்கே பட்டம் சூட்டப்படவிருக்கிறான் என்பதால் இந்நகரை ஒளி காவல் இனி என்றும் சூழுமதால் அயோத்தி மாநகரமாகிய இந்நகருக்கும் இங்கே வாழும் நமது அனைவருக்கும் பல்வேறு நன்மைகள் நிகழப் போகின்றன. இந்நகரை ஒளியின் காவல் என்கிற நன்மைகளின் காவல் இனிமேல் முற்றிலுமாக சூழ்ந்திருந்து இருள் என்னும் தீங்கு உள்ளே புகாமல் பாதுகாக்கும் என்பதால் எந்தெந்த திசையும் இன்பம் ஈங்கு இறைபோல் வாழுமதால் அந்த ஒளியை தரும் ஒளியாகிய கதிரவ ராமனால் இக்கோசல நாட்டில் உள்ள அனைத்து திசைகளிலும் இன்பமே இனிமேல் வாழும். அந்த இன்பங்கள் யாவும் இறைவனின் அருகிருப்பினை போலவே திகழ்ந்து இறைவனின் துணை இருப்பானது நாட்டினை பாதுகாப்பது போல கோசல நாட்டிற்கு ராமனால் நன்மைகளே நிகழும். பிந்தாமல் நகர் இதனை பேரின்பம் ஆள வைப்போம். ஆகையால் அத்தகைய நன்மைகளை நிகழ்த்துவதற்காக நாளை நடக்கவிருக்கும் பட்டம் சூட்டு விழாவில் பட்டம் ஏற்று நமது நாட்டிற்கு பெரும் நலம் விளைவிக்க தயாராக இருக்கும் நமது ராமன் மகிழ்ச்சியை அடைவதற்காக நாம் உடனே விரைவாக நமது கடமை என்னும் பணியினை செய்து இந்த நகரினை சிறப்பாக அழகுபடுத்துவோம். அவ்வாறு நாம் இந்நகருக்கு செய்யும் சிறப்பான அலங்காரங்களின் மூலமாக நாம் மகிழ்ச்சி அடைந்து நமது இறைவனான ராமனையும் மகிழ வைப்பதன் மூலம் பேரின்பம் என்னும் இறை இன்பமே நமது நகரான அயோத்தியை ஆளும்படியாக செய்வோம் என்று தனது குடிமக்களிடம் அமைச்சன் சுமந்திரன் கூறினான். இதுவே இந்த இருநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி தொண்ணூறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.